நமக்கு விரோதமாக இருக்கிற வல்லமைகளை கர்த்தர் பழி வாங்குவாராக.
And let the Lord take vengeance upon the evil forces working against us.
இதுவரைக்கும் பல வல்லமைகளை நம்மை கெடுத்து வஞ்சித்து இந்த வலு சர்ப்பத்தின் வல்லமைகளை நம்மை வஞ்சித்து வைத்திருக்கலாம்.
Yeah, till this day, the power of that dragon had been deceiving us.
நாம் இந்த கூட்டத்தினுடைய முடிவின் பகுதிக்கு வந்திருக்கிறோம்.
And we have come to the close of this meeting.
இப்பொழுது கர்த்தர் பழி வாங்க போகிறார்.
And now the Lord is going to take vengeance upon that.
கர்த்தருடைய வார்த்தையாக அறிவிக்கிறேன்.
I want to tell you the word of God.
எரேமியா 51ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிக்கும் போது
And Jeremiah chapter 51 verse 11.
அந்த ஒரு வசனத்தை மாத்திரம் வாசித்து முடிப்போம்.
Let us wind up our message with this verse.
அந்த கடைசி பகுதி மாத்திரம் வாசிங்க.
இது கர்த்தர் வாங்கும் பழி, இது தமது ஆலயத்துக்காக அவர் வாங்கும் பழி.
இது கர்த்தர் வாங்கும் பலி, தம்முடைய ஆலயத்துக்காக ஆண்டவர் வாங்குற பலி.
And this is that vengeance the Lord will ask for the sake of his temple.
எழுத்துக்குரிய தேவனுடைய ஆலயத்தை அழித்த அந்த பாபிலோன் தேசத்தை கர்த்தர் பழி வாங்கினார்.
And the Lord took vengeance upon that Babylon literally because it had swallowed up his country.
எத்தனை சந்தர்ப்பத்தில் சத்துருடைய வல்லமைகள் நம்மை வஞ்சித்து ஏமாற்றி நம்மை அழித்து வைத்தது.
And many times, the evil powers have been deceiving you and they have been corrupting and destroying you.
இப்பொழுது கர்த்தர் அந்த வல்லமைகளை பழி வாங்க போகிறார்.
And now the Lord is going to take vengeance upon those powers.
இதுவரைக்கும் பல வல்லமைகள் உன்னை வஞ்சித்து வைத்திருக்கலாம்.
And till this hour, many evil forces might have been carrying you away.
இதோ கர்த்தருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது.
See, the word of the Lord is coming to you.
நம்முடைய முழங்கால்களை முடக்குவோமாக, நம்முடைய கண்களை மூடுவோமாக.
Let us bend our knee. Let us close our eye.
இப்பொழுது கர்த்தர் பழி வாங்க போகிறார்.
And now the Lord is going to take a vengeance.
உனக்கு ஜெய ஜீவியத்தை கொடுக்க போகிறார்.
I want to give you that victorious life.
நம்முடைய ஜீவியத்தை அழித்த அந்த சத்துருவை கர்த்தர் பழி வாங்க போகிறார்.
And the Lord is going to take vengeance upon that evil force which destroyed your life.
அதை விசுவாசிக்கிற கண்களை மூடுங்கள்.
And if you will believe it, close your eye.
மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது.
And again the word of the Lord is coming straight to you.
இது கர்த்தர் வாங்கும் பலி,
And this is the vengeance of the Lord.
தம்முடைய ஆலயத்துக்காக அவர் வாங்கும் பலி.
This is the vengeance because of the temple of the Lord.
நீ கர்த்தருடைய சமூகத்தை தேடி வந்தபடியினால்
And because you sought the presence of the Lord,
இப்பொழுது கர்த்தர் உன்னை பழி வாங்க மாட்டார்.
and the Lord will not take vengeance upon you.
கர்த்தர் உன்னை பழி வாங்க மாட்டார்.
He will not take vengeance upon you.
நீ தேவனுடைய சமூகத்தை வாஞ்சித்து வந்தபடியினால்
Because you coveted after the presence of the Lord and you came.
உன்னை வஞ்சித்த வல்லமைகளை கர்த்தர் இப்பொழுது பழி வாங்க போகிறார்.
And the Lord is going to take vengeance upon the evil forces which have been destroying you.
உருவின பட்டயத்தோடு கர்த்தர் இறங்கி வந்திருக்கிறார்.
And with a drawn out sword, the Lord had come in our midst.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்?
How many of you believe it?
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்?
How many of you believe it?
இதோ உருவின பட்டயத்தோடு கர்த்தர் இறங்கி வந்திருக்கிறார்.
Yeah, the Lord has come down in our midst with a drawn out sword.
உன்னை பழி வாங்கும்படியாக அல்ல, உனக்கு இரக்கம் செய்யும்படியாக, உன்னை ஜெயமுள்ளவனாய் மாற்றும்படியாக,
Not to destroy you, to show you mercy. So that you may be converted as a man of God.
உன்னை பலவீனப்படுத்தி உன்னை தோல்விக்குள்ள கொண்டு போன அந்த சாத்தானை அவர் பழி வாங்கும்படியாக
So that he may take vengeance upon that Satan who had made you infirm and drawn you towards a failure.
இந்த மைதானத்துக்குள் கர்த்தர் இறங்கி வந்திருக்கிறார்.
And in this ground the Lord had descended.
உனக்கு விரோதமாக, உன்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாக, உன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக கிரியை செய்த சத்துருடைய வல்லமைகளை
Against you, against your family, against your children, and those evil powers working.
கர்த்தர் இப்பொழுது பழி வாங்க போகிறார்.
Oh, the Lord is going to take vengeance.
நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா?
Do you believe it?
கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள்.
And then cry unto the Lord.
கர்த்தர் உருவின பட்டயத்தோடு உலாவிக் கொண்டிருக்கிறார்.
And with the drawn out sword, the Lord is moving about.
கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, எத்தனையோ பலவீனங்கள் தோல்விகள் உனக்குள்ள இருந்தது.
Looking at you, the Lord says, Oh, my son, my son. Yeah, many times the defeats were there in you.
ஆனால் இதுவரைக்கும் நான் உன்னை சாத்தானுடைய கையில விற்று போடவில்லை.
But till this day, I did not sell away into the hand of the devil.
நான் உன்னை சாத்தானுடைய கையில விற்று போடவில்லை.
I did not leave you into the hand of the devil.
நான் உன்னை சாத்தானுடைய கையில விற்று போடவில்லை.
I did not leave you into the hand of the devil.
கர்த்தர் உனக்கு இரக்கம் செய்திருக்கிறார்.
The Lord has shown you mercy.
இப்பொழுது கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்கள்.
Now cry unto the Lord.
இது முக்கியமான நேரம்.
This is the most important time.
இது உன் சத்துருவை கர்த்தர் பழி வாங்குகிற நேரம்.
Yeah, this is the time when the Lord will take vengeance upon that devil.
சத்துருவை கர்த்தர் பழி வாங்குகிற நேரம்.
And upon that enemy, the Lord will take vengeance.
உரத்த சத்தத்தோடு கர்த்தர் நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருங்க.
Cry aloud unto the Lord and call upon him.
நமக்காக ஜீவனை தந்த கர்த்தர் வல்லமையோடு இறங்கி வந்திருக்கிறார்.
And that the Lord who gave his very life for us has come among us powerfully.
வல்லமையோடு அதிகாரத்தோடு இறங்கி வந்திருக்கிறார்.
Yeah, with the power and authority he has come.
தன்னுடைய சுதந்திரத்தை தேடி வந்திருக்கிறார்.
He has come in search of his inheritance.
ஓ, என்னுடைய சுதந்திரம் எங்கே?
Where is my inheritance?
ஓ, என்னுடைய சுதந்திரம் எங்கே?
Oh, where is my inheritance?
நான் ஜீவனை கொடுத்து மீட்ட என் ஜனங்கள் எங்கே?
And where are my people for whom I gave my life?
தன்னுடைய சுதந்திரத்தை உன்னை தேடி கர்த்தர் வந்திருக்கிறார்.
Seeking for his inheritance, seeking you, he has come.
நீ அவரை நோக்கி கூப்பிடுவாய், ஆனால் உன் சத்துருவை அவர் பழி வாங்குவார்.
If you will call upon him, and then he will take vengeance upon your enemy.
இதோ சத்துருடைய தலையை அவர் நசுக்குவார்.
And he will bruise the head of the devil.
உன்னை தூக்கி எடுப்பார்.
And he will lift you up.
உன்னை தூக்கி எடுப்பார்.
And he will lift you up.
உயர்ந்த கண்மணியில் உன்னை கொண்டு போய் நிறுத்துவார்.
Yeah, the Lord will place you upon that high ground.
வல்லமையோடு அதிகாரத்தோடு இறங்கி வந்திருக்கிறார்.
With that power and authority, the Lord Jesus has come.
இதோ சத்துருக்கள் வெட்டுண்டு விழுகிறார்கள்.
And the enemy is scattered.
இயேசுவினுடைய ரத்தத்தை விசுவாசத்தினால் தெளிக்கிறோம்.
And the Lord is sprinkling the blood of Jesus with the faith.
நீ கர்த்தருக்கு சொந்தம்.
You belong to the Lord.
நீ கர்த்தருக்கு சொந்தம்.
You are Lord's own.
உன்னை தொட எந்த வல்லமைக்கு அதிகாரம் இல்லை.
No power has authority to touch you.
நீ உரத்த சத்தத்தோடு கர்த்தர் நோக்கி கூப்பிடு.
And cry aloud unto the Lord.
இது பெரிய அக்கினி அபிஷேகம் இறங்கி வரப்போகிறது.
Oh, a fiery anointing is going to come upon us.
உன்னுடைய சத்துருக்களை சுட்டெரிக்கிற அக்கினி,
And that fire which will devour your enemy.
உன்னுடைய சத்துருவை பழி வாங்குகிற அக்கினி.
And that fire which will take vengeance upon your enemy.
இதுவரைக்கும் நீ தோற்று போயிருந்திருக்கலாம்.
And so maybe you got defeated.
இதுவரைக்கும் நீ பலவீனம் பெற்றிருக்கலாம்.
Till this day you are weak and infirm.
இதோ கர்த்தருடைய சத்துருவை பழி வாங்குகிறார்.
But now the Lord is taking vengeance upon your enemy.
சுதந்திரத்தை தேடி வந்திருக்கிறார்.
And he is He has come here to meet you.
கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள்.
Cry unto the Lord. Call unto the Lord.
our சத்துருவை பழி வாங்கி
Yeah, he will take vengeance upon that enemy.
நம்மை அவருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார்.
And he will gather us into his kingdom.
நமக்கு ஜெயத்தை தருகிற தேவன் உண்மையுள்ளவர்.
Oh, our Lord is faithful to give us the victory.
இதோ பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறது, பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறது.
The heaven is open. The heaven is open now.
தேவனுடைய அபிஷேகத்தின் அக்கினி நம்முடைய மேல் இறங்கி வருகிறது.
And the anointing of the Lord is coming upon us.
உரத்த சத்தத்தோடு கூப்பிடுங்கள், உரத்த சத்தத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள்.
Cry aloud unto the Lord. With a loud voice, call unto the Lord.
கர்த்தருடைய கரம் இறங்கி வருகிறது.
The hand of the Lord is coming upon us.
உன்னுடைய சத்துருவை அவர் பழி வாங்கிக் கொண்டே இருக்கிறார்.
Yeah, right now the Lord is taking vengeance upon that enemy.
அவர் உன்னை வீசி எறிய மாட்டார்.
He will not throw you away.
நீ அவரை நோக்கி கூப்பிடுவாயானால், கண்ணீரோடு அவரை தேடுவாயானால், அவர் உன்னை தூக்கி எடுப்பார்.
If you will call upon him, if you will seek him with the tears, he will lift you up.
உன் சத்துருவை பழி வாங்குவார்.
He will take vengeance upon your enemy.
உன்னை கொண்டு போய் மகிமையில சேர்ப்பார்.
And he will take you into heaven in his glory.